வேல்வேல் வெற்றிவேல் வேல்வேல் வெற்றிவேல் சுற்றி வந்து என்னை காக்கும் சுப்பிரமணியவேல். ஓம் சாய்ராம். நற்பவி ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். நான் மாரியம்மாள் சரவணன். நீங்கள் எல்லாரும் ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்த எங்கள் வீட்டு பூஜை அறை டூர் தான் வந்து நீங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். எங்கள் வீட்டு பூஜை அறை வந்து ரொம்ப ஆடம்பரமாலாம் இருக்காது, இப்போவே சொல்லிடுறேன். ஆனால் ஒவ்வொருத்தவங்களும் வந்து எங்கள் வீட்டில் அமர்ந்தப்போ ஒரு ஒரு ஸ்டோரியோடு தான் வந்து அமர்ந்திருப்பாங்க. அதனால் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ண மறந்துடாதீங்க. சரி, இப்போ வாங்க எங்கள் வீட்டு பூஜை அறையை பார்க்க போகலாம்.
வாங்க எல்லாரும் சேர்ந்து எங்கள் வீட்டுக்குள்ளே போகலாம். மாலை நேரமாக தான் இந்த வீடியோ பதிவை எடுக்க ஆரம்பிச்சிருந்தேங்க. அன்று மாலை வந்து ஒரு வெள்ளிக்கிழமை அன்று எடுத்த வீடியோ பதிவு இது. வாசலில் ஒரு மாக்கோலம் போட்டோம் அப்படின்னாலே எவ்வளோ அழகு இல்லைங்க. அதே சமயம் பெயிண்ட்லேயும் வந்து போட்டிருப்பேன். ஏன்னா இங்கே வந்து மழை பெஞ்சுது அப்படின்னா ஸ்ட்ரெயிட்டாக வந்து வாசலில் தான் ஃபுல்லாகவே அடிக்குங்க. எப்போ கோலம் போட்டு வச்சுருந்தாலும் ஏதாவதுனாலும் ஃபுல்லாக முதல்ல அலைஞ்சு போயிடுமா. அதுக்கப்புறமா வந்து வாசப்படியும் நிறைய டேமேஜ் ஆகும். உங்களுக்கு டோர் பார்த்தாலே தெரியும். அதனால கீழே வாசப்படி மட்டும் பெயிண்டில் கொஞ்சம் பண்ணிவிட்டு கோலம் போட்டிருக்கேன். ஏன்னா வந்து அந்த பெயிண்ட் பண்ணியிருந்தோன்னா வாசப்படி வந்து கொஞ்சம் டேமேஜ் ஆகாமல் இருக்கும்ன்றதுனால அதனால தான் வந்து நான் பெயிண்ட் பண்ணி வச்சுருப்பேன். முடிஞ்ச வரைக்கும் வாசப்படியில் வந்து மாயில தோரணம் கட்டுறது ரொம்ப விசேஷம். வாரத்தில் ஒரு நாள் வந்து கட்டிடுவேன். காரணம் என்னென்னா எங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே ஒரு மாமரம் இருக்குது. அந்த வசதி இருக்கிறதுனால நான் வந்து வாசலில் இப்போது மாயில தோரணம் கட்டியிருப்பேன். வெளி வாசலில் வெட்டிவேர் மாலை வந்து கட்டி வைக்கிறது ரொம்ப விசேஷம். நம்ம குலதெய்வம் நிலைவாசலில் தானே குடியிருக்கிறதா சொல்லுவாங்க இல்லையா? அதனால் வெட்டிவேருடைய அந்த தன்மை வந்து எப்போவுமே தெய்வத்தை அவங்க தங்கி வச்சுக்கோ தக்க வச்சுக்கோ அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் வெட்டிவேர் மாலை என் கையாலேயே கட்டி தாங்க நான் மாலை கட்டி போட்டிருப்பேன். அதோட வெட்டிவேரில் இருக்கக்கூடிய பிள்ளையார், கற்பக விநாயகர், இந்த மாதிரி சாமி படங்கள்லாம் வந்து நம்ம வாசலில் முன்னாடி வைக்கிறது வந்து கந்திஷ்டியை போக்கும்னு சொல்லுவாங்க. அதனால தான் வந்து இதெல்லாமே வந்து வாசலுக்கு முன்னாடி நான் வந்து வச்சுருக்கேன். சரி, இப்போ வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். வீட்டுக்குள்ளே என்ட்ரன்ஸில் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டை நோக்கி அம்மன் வந்து வர மாதிரி இந்த பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய கிரகலக்ஷ்மி அப்படின்னு சொல்லுவாங்க, வாஸ்துலக்ஷ்மின்னு சொல்லுவாங்க. ஒரு அடி எடுத்து வச்சு அம்மா வரா மாதிரி இருக்கும். இந்த ஃபோட்டோ வந்து மாட்டி வைக்கிறது ரொம்ப விசேஷம். அதற்கு கீழே பார்த்திங்கன்னா நற்பவி அப்படின்னு எழுதியிருப்பேன். நற்பவி அப்படின்னா நல்லதே நடக்கும், நல்லது நடக்கட்டும், நல்லதே நடக்கும் அப்படின்றதும் மீனிங்க. ராஜலக்ஷ்மி அக்கா அப்புறம் இன்னொரு ஒரு சிஸ்டர் வந்து ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தாங்க பூஜை அறை டூர் போடுமா அப்படின்னு. போடக்கூடாது அப்படின்னு கிடையாது. பொதுவாகவே என்ன சொல்லுவாங்கன்னா நம்ம பூஜை பண்ணுற அந்த பூஜை ரூமை வந்து யாருக்கும் காமிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு காரணம் என்னென்னா கண் திருஷ்டி பட்டுரும் அப்படின்னு. ஆனால் என்னோடய வீடியோ பதிவு பார்க்குற எல்லாருமே என் சொந்தங்கள், என் மக்கள், என்ன நான் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறீங்க. ஸோ உங்களுக்கு காமிக்காமல் வேறு யாருக்கு காமிக்க போகிறேன். சரி, இந்த இன்விடேஷன் வந்து பார்த்திங்கன்னா திருவான்மியூரில் இருக்கக்கூடிய பாம்பன் ஐயாவுக்கு கொஞ்சம் இப்போ ரீசெண்டாக கொஞ்ச நாளுக்கு முன்னாடி கும்பாபிஷேகம் நடந்தது இல்லையா? அப்போ நாங்கள் போயிருந்தப்போ எனக்கு கிடைச்ச இன்விடேஷன் அது. மிகப்பெரிய ஒரு அழைப்பிதழ் இல்லையா? பொதுவாகவே நம்ம வீட்டுக்கு ஒரு கல்யாண பத்திரிக்கை வந்திருக்குன்னா ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னா சாமி ஃபோட்டோஸ்லாம் எடுத்து வச்சுப்போம். ஆனால் இது வந்து தெய்வத்தோடைய கும்பாபிஷேகம் நடந்த ஒரு இன்விடேஷன். இதுக்கெல்லாம் கிடைக்கிறதே பாக்கியம் இல்லையா? அதனால தான் எப்போவுமே கண் முன்னாடி என்ட்ரன்ஸ்லேயே வச்சுருப்பேன். டோரில் பார்த்தீங்கன்னா ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். என்னுடைய வாழ்க்கையை ஏற்றி வைத்த ஒரு படி அப்படி கொண்டு சென்ற ஒரு வார்த்தைங்க இது. இந்த வாசகத்தை சொல்லாத யாருமே இருக்க மாட்டீங்க. ரொம்ப அற்புதமான ஒரு வாசகம் இது. வேல்மாறல் பூஜை 48 நாள் விரதம் இருந்தேன் இல்லையா, அப்போ என்னை தேடி வந்த வாசகம் இதுங்க. அதனால ரொம்ப பத்திரமா வந்து கண் முன்னாடியே பார்க்குற பார்வையிலேயே வந்து சாமி ரூம் என்ட்ரன்ஸ்லேயே வச்சுருப்பேன். இந்த ஸ்டிக்கர்ஸ், இந்த பூ மாலை, இது எல்லாமே ஒரு முறை சரவணா ஸ்டோர் போயிருந்தப்போ அங்கேருந்து வாங்கிட்டு வந்ததுங்க. எங்கள் வீட்டில் எந்த பக்கம் திரும்பி பார்த்தாலுமே என் சாய், என் சத்குரு இருப்பார். இந்த ஃபோட்டோ வந்து ஒரு அம்மா வந்து எங்கள் வீடு கிரகப்பிரவேசத்தப்போ வந்தப்போ எனக்கு வந்து பரிசாக கொடுத்துருந்தாங்க. ஒரு வீடு அப்படின்னாலே பூஜை அறைக்கு கண்டிப்பாக நம்ம எல்லாரும் வந்து முக்கியத்துவம் கொடுப்போம். அதே போல் தான் நானும் இந்த வீடு கட்டும்போது கூட எனக்குன்னு ஒரு பூஜை ரூம் தனியாக வேணுங்க அப்படின்னு ரொம்ப அடம்பிடிச்சு நான் வந்து கட்டினேன், அந்த ரூம் வந்து உருவாக்கினேன் அப்படின்னு சொல்லலாம். இதில் இருக்கிற ஒரு ஒரு சாமியுமே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஆசையாக விருப்பப்பட்டு நான் வாங்கிட்டு வந்தேன்றதை விட அவங்க என்னை தேடி வந்தாங்க அப்படின்னும் சொல்லலாங்க. எல்லாரும் அவங்கவுங்க பூஜை ரூமை ரொம்ப அழகாக அலங்காரம் பண்ணி அவங்க அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி வச்சுருப்பீங்க. அதுபோல் எனக்கு தெரிஞ்ச மாதிரி வச்சுருக்கிறேன். ஏதேனும் குத்த குறைகள் இருந்தால் கண்டிப்பாக மென்ஷன் பண்ணுங்கள். மாற்றிக்கக்கூடியதாக இருந்தால் கண்டிப்பாக வந்து நான் மாற்றிக்கிறேன். இவங்க தான் எங்களுடைய குலதெய்வம். மணப்பாக்கத்தில் இருக்கக்கூடிய கன்னியம்மன் தான் இவங்க. சப்த மாதர்கள் தான் எங்களுடைய குலதெய்வம்ங்க. அதனால் இவங்களுடைய ஃபோட்டோ தான் எப்போவுமே ஸ்டார்டிங்லேயே மேலே இருக்கிற மாதிரி வச்சுருப்பேன். அதற்கு கீழே பார்த்தீங்கன்னா நடு வீட்டில் வந்து மஞ்சள் குங்குமம் வைப்போம் இல்லையா, அந்த மாதிரி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் என்னோடய மாமியார் இப்போ ரீசெண்டாக தான் சொன்னாங்க, நம்மளுடைய குலதெய்வம் வந்து முருகருமா. என்னோடய மாமியார் வந்து இப்போ நான் வரும்போது முருகரை தான் வழிபாடு செய்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நம்ம எப்பயாவது ஒரு முறை மணப்பாக்கம் போயிட்டு வருவோமா அப்படின்னாங்க. சரி, தெரிஞ்சோ தெரியாமலோ முருகரை வழிபாடு செய்ய ஆரம்பித்ததுக்கப்புறம் தான் என்னோடய வாழ்க்கை நிலையானதோ கொஞ்சம் உயர்வாச்சுன்றதுனால முருகர் வந்து எல்லாருக்கும் குலதெய்வமாக விளங்குறாருங்க. அதை வந்து நம்ம எல்லாரும் இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது இல்லையா. இந்த கஜலட்சுமி சாமி சிலை வந்து பார்த்திங்கன்னா என்னோடய மாமியார் வந்து எனக்கு கொடுத்தாங்க. அவங்க வழிபாடு செய்துக்கிட்டு இருந்தது. எல்லாருக்கும் பிரித்து கொடுப்பாங்களே, நாங்கள் வந்து 4 மருமகள்கள், 4 பேருக்கு வந்து ஒரு சாமி சிலையெல்லாம் வந்து கொடுக்கும்போது எனக்கு வந்து மகாலட்சுமி அம்மனும் அதுக்கப்புறம் மீனாட்சி தாயாரும் வந்து வந்திருந்தாங்க. இவர் சொல்லவே வேணாம், வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இந்த வேல் வந்து நான் திருப்போரூர் போயிருந்தப்போ அங்கேருந்து வாங்கிட்டு வந்ததுங்க. இந்த வேலுமே கூட அந்த அக்கா கையில் கொடுக்கும்போது, அம்மா நீ வேல் வழிபாடு செய்து பாரு, உன்னுடைய வாழ்க்கையானது இன்னும் மென்மேலும் வளர்ந்து வரும்னு சொன்னாங்க. அது உண்மையும் கூடங்க. கண்டிப்பாக எல்லாருடைய இல்லத்திலும் ஒரு வேலானது இருக்கணும் அப்படின்னு சொல்வேன் நான்.
அதோடவே கண்டிப்பாக எல்லாருடைய இல்லத்துலேயும் உப்பு தீபமானது கண்டிப்பாக ஏற்றணுங்க. மகாலட்சுமி தாயாருக்கு அவ்வளோ உகந்த ஒரு தீபம் இது. துளசி மாடம் போல் இருக்குங்க அந்த விளக்கோட அமைப்பு. அதில் கொஞ்சமாக கீழே உப்பு போட்டுட்டு அதற்கு மேலே அகல் விளக்கு வைத்து வழிபாடு செய்துக்கிட்டு இருக்கேன். இது ரொம்ப ரொம்ப விசேஷமான தீபம். இது கண்டிப்பாக நீங்கள் வந்து எல்லாருடைய இல்லத்துலேயும் கூட இந்த உப்பு தீபமானது ஏற்றி வைங்க. இந்த மகாலட்சுமி தாயார் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு கடல்லேருந்து கிடைச்சவங்க. என் கணவர் வந்து ஒரு முறை பீச்சுக்கு கடலுக்கு போயிருந்தப்போ அங்கேருந்து கொண்டு வந்தவர். இன்னும் நிறைய இருக்குது அந்த மாதிரி நான் ஒன்று ஒன்றா சொல்கிறேன். அம்மா வந்து எனக்கு ரொம்ப விசேஷம் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் திருப்பதி பெருமாளும் தாயாருடைய ஃபோட்டோ வந்து நான் ஒரு முறை திருப்பதி போனப்போ அங்கேருந்து வாங்கிட்டு வந்தது. எனக்கு நான் வாங்கும் போதே முடிவு பண்ணேன், இங்கே மேலே வந்து பெருமாள் இருக்கணும், கீழே வந்து தாயார் இருக்கணும். ஏன்னா கீழ் திருப்பதி மேல் திருப்பதி நம்ம அப்படி தானே சாமி எப்பவுமே தரிசனம் பண்ணுவோம்ல, அந்த கான்செப்டில் தான் ரெண்டு பேரும் ஒரே மாதிரி ஆர்டராக வச்சுருப்பேன். காமதேனு சிலை வந்து ரொம்ப பார்த்து பார்த்து வாங்கினேன் அப்படின்னு சொல்லலாம். காமதேனுடைய சிலையாகவோ ஃபோட்டோவாகவோ நம்ம வீட்டில் இருக்குது அப்படின்னாலே எல்லா தெய்வங்களும் நம்ம வீட்டில் இருக்கிறதுக்கு சமம் தான். அதுவும் காமதேனு புரட்டாசி மாதத்தில் நீங்கள் வாங்கி வைக்கிறீங்க வீட்டிலன்றது ரொம்ப கூடுதல் சிறப்பு. நானும் புரட்டாசி மாதத்தில் தான் இதை வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் வலம்புரி சங்கு, சாலிகிராமக்கல், சோழி, கோமதி சக்கரம் இது எல்லாமே வந்து ஒரு பித்தளை தட்டில் சிவப்பு நிற துணி போட்டு அதுக்கு மேலே கொஞ்சம் பச்சரிசியை போட்டு இது எல்லாமே வந்து ஒரே இடத்துல வந்து வச்சுருப்பேன். மகாலட்சுமி தாயார் இந்த எல்லா பொருள்லையும் வந்து வாசம் செய்கிறதா ஐதீகம் இல்லையா, அதனால இவங்க எல்லாரையும் ஒரே இடத்துல வந்து நான் வச்சு வழிபாடு செய்துக்கிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் ரொம்ப முக்கியமானது என்னென்னா சிவனுடைய படம் வந்து குடும்பத்தோடு இருக்கிற படமாக வந்து வீட்டில் வைக்கிறது ரொம்ப விசேஷம். ஃபோட்டோ வந்து பிரேம் போட்டா மாதிரிலாம் வாங்கி வைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக கொஞ்ச நாள் ஆகும். ஆனால் அதற்கு முன்னாடியே அம்மா அப்பாவை வந்து வழிபாடு செய்யாமல் இருக்க முடியாதுல்ல. அதனாலே தான் இந்த மாதிரி ஸ்டிக்கர்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா 20 ரூபா 30 ரூபான்னு கிடைக்கும். இந்த மாதிரி நான் ஒரு கோவிலுக்கு போனப்போ அங்கேருந்து வாங்கிட்டு வந்து வச்சது தான். அதே போல் தான் வராகி அம்மனாக இருக்கட்டும், ராமருடைய பட்டாபிஷேக ஃபோட்டோவாக இருக்கட்டும், இது எல்லாமே அந்த மாதிரி நான் வாங்கிட்டு வந்து வச்சது தான். இங்கே கீழே இருக்கிற வராகி அம்மன் பார்த்திங்கன்னா ஒரு கோவிலில் யாரோ கொண்டு வந்து வச்சுட்டாங்க. அம்மா ரொம்ப அழகாக இருப்பாங்க. அங்கே எனக்கு விட்டுட்டு வரவே மனசு இல்லாமல் அங்கேருந்து கொண்டு வந்த வராகி அம்மன் ஃபோட்டோ இது. அதே போல் தான் வந்து கருமாரியம்மன் ஃபோட்டோவும், மாரியம்மன் கருமாரியம்மன் ஃபோட்டோவும் ஒரு ஆடி மாதம் கூழ் ஊற்றுறதுக்கு வந்து பூஜை பண்ணணுமேனு சாமி ஃபோட்டோ வாங்குறதுக்கு கடைக்கு போயிருந்தேன். இது நாட்டு மருந்து கடையில் தான் வாங்கியிருந்தேன். அந்த அண்ணா வந்து நான் கேட்ட மாதிரி ஃபோட்டோ இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் என்னன்னு தெரியல, நான் கடையை விட்டு கிளம்பி வந்ததுக்கப்புறம் என்னை கூப்பிட்டு ஒரே ஒரு ஃபோட்டோ இருக்குமா அப்படின்னு சொல்லி கொடுத்த ஃபோட்டோ இது. அதனால எனக்கு ரொம்ப விசேஷமான ஃபோட்டோ இது, பவானி அம்மன் ஃபோட்டோ. இந்த மகாலட்சுமி சிலையும் வந்து பார்த்திங்கன்னா கடல்லேருந்து தான் கிடச்சிது. இது வந்து சிலை இல்லைங்க, இந்த பிளாஸ்டிக்கில் இருக்கும்ல அந்த மாதிரி ஒரு மகாலட்சுமி தான். நான் வீட்டுக்கு கொண்டு வந்து கொடுத்ததுக்கப்புறம் நான் அழகாக பெயிண்ட் பண்ணி அழகாக அம்மாவை வந்து வச்சுக்கிட்டேன். சிவப்பு குன்றின் மணின்னு சொல்லுவாங்கள்ல, சிவப்பு கருப்பு இது ரெண்டும் கலந்து அந்த கண்ணாடி கிளாஸில் போட்டு அதுக்கு மேலே மகாலட்சுமி அமர்த்தியிருக்கிறேன். அதுக்கு கீழே இருக்கிற சொம்பில் வந்து 108 காயின், இப்போ லக்ஷ்மி குபேரருக்கு நம்ம பூஜை பண்ணுவோம்ல, அதனால் வந்து அந்த காயின் வந்து அந்த அஷ்டலக்ஷ்மி இருக்கக்கூடிய அந்த சொம்பில் வந்து போட்டு வச்சுருக்கேங்க.
இது வந்து லக்ஷ்மி குபேரர் எந்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த எந்திரம், இந்த ஃபோட்டோ, இது எல்லாமே வந்து எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ரத்னமங்கலம் லக்ஷ்மி குபேரர் கோவிலில் தான் வந்து வாங்கினது. இந்த லக்ஷ்மி குபேரர், இந்த விளக்கு, இந்த ஆமை போல் இருக்குல்ல இது எல்லாமே வந்து அங்கே பக்கத்தில் இருக்க அந்த கோவிலிருந்து தான் வாங்கினதுங்க. லக்ஷ்மி குபேரர் அப்படின்னாலே ரத்னமங்கலம் தான். ரொம்ப விசேஷமான ஒரு திருக்கோவில் அது. தன்வந்திரி பகவானுங்க. தன்வந்திரி பகவானுடைய ஃபோட்டோவும் கண்டிப்பாக எல்லாரோடைய இல்லத்துலையும் இருக்கணும்னு சொல்வேன். விஷ்ணு பகவானின் அவதாரமாக இருக்கக்கூடிய தன்வந்திரி பகவான். இவருடைய அந்த ஸ்லோகம்லாம் வந்து பார்த்திங்கன்னா மனப்பாடம் ஆகிற வரைக்கும் நான் வந்து மேலே எழுதி ஒட்டி வச்சுருவேன். இப்போ நல்லா மனப்பாடம் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் தட்சிணாமூர்த்தி, குரு பகவான். இந்த எந்திரம் வந்து ஒரு முறை ஆலங்குடி குரு பகவான் கோயிலுக்கு போயிருந்தேங்க. அங்கே கியூவில் நின்றுட்டு இருக்கும்போது பூஜை முடிச்சுட்டு வந்ததும் ஒரு அம்மா கையில் வச்சுருந்தாங்க. இது என்னம்மா அப்படின்னு தான் கேட்டேன். அவங்க என்ன நினச்சாங்கன்னு தெரியல, அதை எடுத்து என் கையில் கொடுத்துட்டாங்க. இந்த எந்திரம் வைத்து வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லதுமா, நீ பண்ணுமா அப்படின்னு சொல்லி என் கையில் கொடுத்துட்டாங்க. எந்திரத்தை கொஞ்சம் கவனமாக பாருங்களேன். சாய்பாபாவுடைய முகம் வந்து நல்லா தெளிவாக தெரியும் பாருங்கள். நான் சொல்லியிருக்கேன்ல, எல்லா தெய்வத்திற்கு உள்ளேயும் என் சாயப்பா இருப்பார் அப்படின்னு. அதற்கு சாட்சி தான் இதெல்லாம். எங்கள் வீட்டில் எந்த பூஜை பண்ணாலுமே அதில் வந்து எனக்கு பாபா காட்சி கொடுத்துருவாரு. இங்கே பாருங்கள், இந்த ஃபோட்டோ வந்து பார்த்திங்கன்னா அஷ்டலட்சுமியும் இருக்கக்கூடிய ஃபோட்டோ. ஆனால் நடுவில் பார்த்திங்கன்னா ஸ்ரீ சக்கரம் இருக்கும். இந்த மாதிரி படம் உங்களுக்கு கிடைக்குதான்னு பாருங்கள். ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு படம்ங்க இது. இதுவும் வந்து லக்ஷ்மி குபேரர் கோவிலில் தான் நான் வந்து வாங்கியிருந்தேன். இது வந்து கால பைரவருடைய ஒரு ஃபோட்டோ. ஒரு சிலர் வந்து வீட்டில் வச்சிருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் வந்து வைத்து வழிபாடு செய்துட்ருக்கேன். அந்த மாதிரி எதுவும் பிரச்சனைலாம் கிடையாது. அஷ்டமி தோறும் வந்து ஒரு தீபம் வந்து ஏற்றி வழிபாடு செய்வாங்க. அதுக்கப்புறம் சத்குரு தான் நான் வந்து சொல்லியிருக்கேன்ல, எங்கேயுமே அவர் இருப்பார் அப்படின்னு. சரி, ரொம்ப முக்கியமான ஒருத்தரை நான் சொல்ல மறந்துட்டேங்க. பிள்ளையாருங்க. பிள்ளையார் அப்புறம் கோச்சிக்க போகிறாரு. இந்த பிள்ளையார் வந்து ரொம்ப ரொம்ப விசேஷம். இந்த பிள்ளையார் சங்கும் வந்து எங்களுக்கு கடலில் தான் கிடச்சிது. நீ என்னம்மா எப்போ பாரு கடலில் கிடச்சிதுன்னே சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்னு பார்க்குறீங்களா? அதாவது என்னுடைய கணவருக்கு வந்து ஒரு ஹாபிங்க, எப்பயாவது டைம் கிடச்சிது அப்படின்னா கடலில் போய் மீன் பிடிக்க போவாங்க. அப்போ பிடிக்க போகும்போது ஏதாவது ஒரு பொருள் அவர் கண்ணில் படும். அப்படி கொண்டு வந்த சாமி சிலைகள் தான் இதெல்லாம். மகாலட்சுமி 2 முறை கொண்டு வந்திருக்காரு. ஒரு முறை வந்து இந்த பிள்ளையார் சங்குன்னு சொல்லுவாங்க. நல்லா பாருங்களேன், பிள்ளையார் வந்து அழகாக அப்படி சயனித்து படுத்திருக்கிறது போல் ஒரு முக அமைப்பு வந்து இருக்கும். 2 சங்குங்க. ஆனால் இது பிள்ளையார் சங்கு தானே தெரியறதுக்கே எனக்கு கொஞ்ச நாள் ஆச்சு. அது என்ன, ஏன்னா பார்க்கறதுக்கு பார்த்திங்கன்னா வலம்புரி சங்கு கிடையாது, இடம்புரியாக தான் இருக்கும். நல்லா இருக்குது அழகாக அப்படின்னு சும்மா தான் வீட்டில் வச்சுருந்தேன். அதை எனக்கு தெரிய வைக்கிறதுக்கு சத்யநாராயணர் பூஜை பண்ணி அதுக்கப்புறமா எனக்கு நாராயணர் தான் எனக்கு உணர்த்தினார். பிள்ளையார் சங்கோட வழிபாடும் வந்து குழந்தைங்க நல்லா படிக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம வேண்டிக்கிறோம்ல, அதற்கான ஞானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வழிபாடு தான் வந்து பிள்ளையார் சங்கு. நாம் எல்லா பூஜைகள் மந்திரங்கள் சொன்னாலும் அதை கிரகிச்சு நமக்கு திருப்பி கொடுக்கக்கூடியது வந்து தெய்வம் வந்து வெள்ளருக்கு விநாயகர் சொல்லுவாங்க. மஞ்சள் காப்பு ஃபுல்லாகவே அவருக்கு வந்து சாத்தி நம்ம வீட்டில் வைத்து வழிபாடு செய்கிறது ரொம்ப வந்து விசேஷமானது. அப்புறம் நான் சத்குருவுக்கு அப்படின்னு ஒரு இடம் வச்சுருப்பேன். இங்கே பார்த்திங்கன்னா நிறைய எல்லா குருமார்கள் எல்லாரும் இருப்பாங்க. தத்த பரம்பரையை சேர்ந்த எல்லா குருமார்களும், அப்புறம் பாபாஜி, அப்புறம் வள்ளலார் அவர்கள், பாம்பன் ஐயா இருப்பார், மகா பெரியவா, இவங்க எல்லாருமே வந்து ஒவ்வொருத்தராக அப்படியே எங்கிட்ட வந்து சேர்ந்தவங்க. அந்த மாதிரி தான் அந்த ஃபோட்டோஸ் எல்லாமே வந்து. அப்புறம் பாபா வச்சுருப்பேன். இது இவங்க குருமார்களுக்குன்னு பார்த்திங்கன்னா எப்போவும் ஒரு ஆத்ம விளக்கு வந்து அங்கே ஏற்றி வைக்கிறது என்னோடய வழக்கம். இந்த தீபங்கள் எல்லாமே வந்து ரெகுலராக தினமும் வந்து ஏற்றக்கூடிய விளக்குகள் தான் இது எல்லாமே. அதுக்கப்புறம் நம்ம மகாலட்சுமிக்கு விருப்பமானது என்னென்னா தாமரைப்பூ. தினம் நம்மளால் தாமரைப்பூ வாங்கி வைக்க முடியல அப்படின்னாலும் அரிசி மாவால் வந்து பார்த்திங்கன்னா இருதய கமலம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கோலம் வந்து நம்ம போட்டுட்டோம்னா 1000 இதழ்களை கொண்ட கோலம்னு சொல்லுவாங்க. அவ்வளோ விசேஷமானது பூஜை அறையில் போடுறது. ஓரளவுக்கு கீழ் செல்ஃபில் இருக்கிற எல்லாமே பார்த்தாச்சு. இதில் ரொம்ப முக்கியமானது என்னென்னா வேல்மாறல் எந்திரம். இதை பற்றி சொல்லலைன்னு நினைக்கிறேன். வேல்மாறல் எந்திரம் வந்து இப்போ எல்லோரும் நம்ம வைத்து வழிபாடு செய்துக்கிட்டு இருக்கோம்ல. இந்த எந்திரமும் கூட நம்ம மகாலட்சுமி பூஜை வந்து நான் செய்துக்கிட்டே இருக்கும்போது எனக்கு வந்து கொரியரில் ஒரு அம்மா எனக்கு அனுப்பிச்சிருந்தாங்கன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா. இப்படி தான் ஒவ்வொருத்தவங்களும் என்கிட்ட வந்து சேர்ந்தாங்கன்னு சொல்லலாம். சரி, இப்போதைக்கு கீழ் செல்ஃப் முடிச்சாச்சு. இப்போ வாங்க மேல் செல்ஃபுக்கு போகலாம். மேலே இருக்கக்கூடிய அந்த ஃபோட்டோ வந்து பார்த்திங்கன்னா ஐஸ்வர்ய ஈஸ்வரர், அதாவது வந்து லக்ஷ்மி தாயாருக்கும் குபேரருக்கும் வந்து தனம் வந்து கொடுக்குற மாதிரி ஒரு ஃபோட்டோ. ரொம்ப ரொம்ப விசேஷமானது ஐஸ்வர்ய ஈஸ்வரர் ஃபோட்டோ. இதுதான் வந்து மேலே என்ட்ரன்ஸில் வந்து வச்சுருப்பேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பெருமாளுடைய ஃபோட்டோ, சத்தியநாராயணருடைய ஃபோட்டோ. ஒரு மிகப்பெரிய கேட்டதை கேட்டவனமே கொடுக்கக்கூடிய ஒரு சத்தியநாராயணருங்க. இந்த வீடு எனக்கு நிறைய பிரச்சனைகளுக்கு அப்புறம் தான் கைக்கு கிடச்சிது. அப்போ நான் வேண்டிக்கிட்டு இந்த பூஜை பண்ணுற போது எங்கள் வீட்டில் ஃபோட்டோவே இல்லைன்னும் போது என் கணவர் வந்து முத முதல்ல நம்ம ஒரு ஃபோட்டோ வந்து வாங்க போகிறோம் அப்படின்னு கொஞ்சம் சிரமம் பைசா ஆனாலும் பரவாயில்லன்னு கொஞ்சம் பெரிய ஃபோட்டோவாக வந்து லைட்லாம் எரியிற மாதிரி வாங்கி கொடுத்துருந்தாங்க. பாபாவுடைய ஃபோட்டோ வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு வெறும் ஃபோட்டோவாக வந்து ஷீரடியிலேருந்து எனக்கு வந்து ஒருத்தவங்க வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. அந்த ஃபோட்டோ வந்து நான் ஃப்ரேம் பண்ணாமலே வச்சுருந்தேன். அவர்கிட்ட ஒரு வேண்டுதல் வச்சேன். அந்த வேண்டுதல் அவர் நிறைவேற்றி கொடுத்ததுக்கப்புறம் அது மூலிமா வந்த பணத்தில் தான் வந்து நான் இதை ஃப்ரேம் போட்டு நான் வந்து வீட்டில் வச்சுருக்கேன் பெரிய ஃபோட்டோவாக. இப்போ வந்து பாபாவுக்கு நான் 5 விளக்கு பூஜை செய்துக்கிட்டு இருக்கேங்க. அதனால் இந்த தீபம்லாம் ஏற்றி வழிபாடு பண்ணிக்கிட்டு இருக்கேன். இங்கே இந்த ஒயிட் கலரில் இருக்கு இல்லையா ஷீரடி பாபா, அந்த பாபா சிலை வந்து கீழே இருந்தது அப்படின்னு சொல்லி கீழே கிடச்சிதுமா அப்படின்னு என் பெரிய பையன் கொண்டு வந்து என் கையில் கொடுத்தான். அப்படி வந்தவர் தான் பாபா அவர். இந்த காமதேனு ஃபோட்டோவும் வந்து என்னோடய மாமியார் வீட்டிலேருந்து வந்த சீதனம் தான் இது. இந்த ஃபோட்டோ ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். 30 கோடி தேவர்களும் இருக்கக்கூடிய வாசம் செய்யக்கூடிய ஒருத்தவங்க யார் அப்படின்னா காமதேனு தான். அந்த மாதிரி தான் அந்த ஃபோட்டோ இருக்கிறது ரொம்ப விசேஷம். அப்புறம் இந்த ஆஞ்சநேயரோட ஃபோட்டோ வந்து என்னோடய மாமனார் எனக்கு கொடுத்தது தான். இந்த ஃபோட்டோ வந்து ரொம்ப ரொம்ப விசேஷங்க. என்னென்னா இந்த ஃபோட்டோ வந்து அந்த பேப்பர் மட்டும் பார்த்திங்கன்னா குப்பையில் கிடந்திருக்கு. இது என்னுடைய மாமனார் பார்த்து எடுத்துகிட்டு பார்த்ததும் ரொம்ப அழகான ஒரு அம்சமான ஒரு ஃபோட்டோவாக இருக்குதுன்னு சொல்லி தஞ்சாவூர் பெயிண்ட் பண்ணுவாங்க இல்லையா, அவங்கக்கிட்ட கொடுத்து அப்போவே ரொம்ப நாளுக்கு முன்னாடி, நான் சொல்கிறது வருஷக்கணக்குக்கு முன்னாடியே இந்த பெயிண்ட் பண்ணி நல்லா அழகாக வந்து ரெடி பண்ணணும் அந்த ஃபோட்டோவைன்னு சொல்லி தஞ்சாவூர் பெயிண்ட் பண்ணி வச்சுக்கிட்டு இருந்த அவர் வழிபாடு செய்துக்கிட்டு இருந்த ஃபோட்டோ. எல்லாருக்கும் ஃபோட்டோ பிரித்து கொடுத்தாங்க இல்லையா சாமி ஃபோட்டோ. அப்போ எனக்கு வந்து அப்படி வந்தவர் தான் ஆஞ்சநேயர். இந்த ஆஞ்சநேயர் வந்து ஒரு கோயிலுக்கு போனப்போ எல்லாருக்கும் கொடுத்து காலியாகிடுச்சு. கடைசியாக எனக்கு என் கையில் வந்து கிடச்சாரு இந்த ஆஞ்சநேயர். அதையும் வந்து காலண்டரில் வந்து ஒட்டி அவரையும் வந்து வழிபாடு செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இந்த பிள்ளையாரும் வந்து கடல்லேருந்து கிடைச்சவர் தான். அதுக்கப்புறம் நடராஜர் வந்ததுக்கப்புறம் நிறைய மாற்றங்கள். அதாவது அவர்கிட்ட வைத்த ஒரே ஒரு வேண்டுதல் என்ன தெரியுமாங்க, தினம் நான் நைட் படுக்கும்போது நிம்மதியாக படுக்கணும், மனசு வந்து நிம்மதியாக இருக்கணும்னு. அந்த வேலையை அவர் கரெக்டாக அவர் பார்க்குறாருன்னு சொல்லலாம். இந்த நடராஜர் ஃபோட்டோவாகட்டும் சிலையாகட்டும் இதுவுமே ஒரு அன்பு பரிசாக ஒரு சகோதரி எனக்கு கொடுத்தது தான். அப்படி வந்தவங்க தான் நடராஜர் எங்கள் வீட்டுக்கு. பொதுவாகவே என்ன சொல்லுவாங்கன்னா, நடராஜர் சிலையை வந்து வீட்டில் வந்து வச்சுருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியெல்லாம் கிடையவே கிடையாதுங்க. அவரே நம்ம வீடு தேடி வராருன்னு வச்சுக்கோங்களேன். நாம் உண்மையான அன்பையும் பாசையும் அவர்கிட்ட காமிச்சோம் அப்படின்னா, நம்ம அன்றைக்கி மறந்துட்டோம் அப்படின்னா கூட ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து எனக்கு காட்சி கொடுப்பாரு. ஒரு நண்பன் போல் அப்படி சொல்லலாம். உண்மையாக நான் அப்படி தான் வந்து அவரை பார்க்குறேன். ரொம்ப ரொம்ப நெருக்கமான ஒரு தெய்வமாக வந்து நடராஜர் எனக்கு மாறியிருக்காரு. கண்டிப்பாக அவரோட வழிபாடு நம்ம வீட்டில் தாராளமாக செய்யலாம். அதை பற்றி ஒன்றும் இல்லை. என்ன ஒன்று தனியாக வச்சுருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க நடராஜர் மட்டும். அதனால் அம்பாலோடு சேர்த்து வைத்து வழிபாடு செய்கிறது ரொம்ப சிறப்பானது. இப்போ வந்து நவராத்திரி போயிட்டுருக்கு இல்லையா, அதனால் வந்து அம்மாவுக்கு அகண்ட தீபமும் மீனாட்சி அம்மன் தாயாருடைய சிலை வைத்து இங்கே வந்து பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கேன். அம்மாவோட முகம் பாருங்கள், ரொம்ப அழகாக இருப்பாங்க. திருவாச்சியோட இது வந்து மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் வாங்கின சிலை. அது என்னோடய மாமியார் வந்து எனக்கு கொடுத்தது. எனக்கு வந்து பெண் பிள்ளை இல்லைன்றது குறைய தீக்கிற விதமாக வந்து தாயாருக்கு அழகழகாக ட்ரெஸ்ஸு வந்து தச்சு அம்மாவுக்கு போட்டு அழகு பார்ப்பேன். அதுக்கப்புறம் வந்து அன்னபூர்ணி தாயார், சரஸ்வதி அம்மா, மகாலட்சுமி இதெல்லாமே வந்து சின்ன சின்ன சாமி சிலைகள் இப்போ எல்லாம் வந்து பூஜைக்காக வேண்டி ஒரே இடத்துல வச்சுருக்கேன். இப்போ நவராத்திரின்றதுனால நம்மளால் கொலுவெல்லாம் வைக்க முடியாது. அதனால் நம்ம வீட்டில் இருக்கிற சாமி படத்தையே அழகாக ஒரே இடத்துல வச்சு நம்ம வந்து வழிபாடு செய்திடலாம் அப்படின்னு. மேலே செல்ஃபில் பார்த்திங்கன்னா ஒரு விளக்கு தாங்க எப்போவுமே ஏற்றுவேன். அஷ்டலட்சுமி இருக்கிற மாதிரி வெள்ளி விளக்கு ஒன்று, அந்த தீபம் மட்டும் தான் மேலே ஏற்றுவேன். இப்போ நவராத்திரின்றதுனால விளக்கும், பாபாவுக்கு பூஜைன்றதுனால இத்தனை விளக்குமே அங்கே வந்து ஏற்றிருக்கேன். கீழே வந்து குறைந்தது 3 இல்லை 5 விளக்கு வந்து ஏற்றி வைப்பேன். பிரசாதமாக வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே வந்து கல்கண்டு இதுதான் வந்து நெய்வேத்தியமாக வைப்பேன். மற்றபடி வாரத்தில் ஒரு நாள் வெத்தலை பாக்கு பழம் இந்த மாதிரி வைக்கிறது வழக்கம். நம்ம படிக்கக்கூடிய புத்தகம் இது எல்லாமே இது கொஞ்சமாக இருக்குன்னு நிறைய இருக்குது. இது எல்லாமே வந்து இந்த ஸ்டாண்டில் வச்சு வச்சுருவேன். இந்த மணப்பலகை வந்து பார்த்திங்கன்னா மகாலட்சுமி பூஜை, இதுக்கப்புறம் கலசம் வைத்து பூஜை பண்ணுறோம் அப்படின்னா கண்டிப்பாக மனை தேவை இல்லையா. இந்த மனையில் வந்து ஐஸ்வர்ய கோலம் போட்டு வச்சுருவேன். செங்கல்பட்டுக்கும் திருப்போரூருக்கும் இடையில் செம்பாக்கம் அப்படின்னு ஒரு ஊருங்க. ஔஷத மகா திரிபுர சுந்தரி சக்தி பீடம், அப்புறம் பாலாம்பிகையுடைய திருக்கோவிலும் வந்து அங்கே அமைஞ்சிருக்கு. ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த திருக்கோவில். வாய்ப்பு இருக்கிறவங்க கண்டிப்பாக ஒரு முறை போயிட்டு வாங்க. செங்கல்பட்டுக்கும் திருப்போரூருக்கும் இடையிலே செம்பாக்கம் அப்படின்ற ஒரு ஊர். நான் ஆல்ரெடி அதுக்கான வீடியோ பதிவும் கொடுத்துருக்குறேன். நேரம் நான் வேணால் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், போய் பாருங்கள். அப்போது அங்கே போயிட்டு வரும்போது அங்கேருந்து கேலண்டர் மாதிரி வாங்கிட்டு வந்தேன். எல்லா சாமியோட அழகாக அலங்காரம்லாம் சூப்பராக இருக்கும். இந்த தாயோட தனி சிறப்பெல்லாம் இருக்குது. நீங்கள் வந்து வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கேலண்டர் தாங்க வந்தார். கேலண்டரில் வந்து முருகர் ஃபோட்டோ ரொம்ப அழகாக இருந்தார். ராஜ அலங்காரத்தில் சூப்பராக இருந்தார். அதனால் என்ன பண்ண, அதை கட் பண்ணி எடுத்து சாமி டோரில் வந்து இங்கே பூஜை ரூம் டோரில் ஒட்டிட்டேன். இந்த காயத்ரி அம்மன் ஒரு ஃபோட்டோவும் வந்து பார்த்திங்கன்னா கீழே கிடச்சது தான். என் பையன் வந்து கொண்டு வந்து கொடுத்தான். அம்மாவுடைய ஃபோட்டோலாம் கிடைக்கிறது மிகப்பெரிய பாக்கியம் இல்லையா? அதையுமே வந்து இந்த மாதிரி ஸ்டிக்கர்லாம் இருக்கிறத ஸ்டிக்கராக இருக்கிறதுனால அழகாக டோரில் வந்து ஒட்டிட்டேன். கேலண்டரில் வந்தவங்க தான் இந்த வருஷத்தில் ஸ்டார்டிங்லேயே வந்தவங்க தான் இவங்க எல்லாருமே. லக்ஷ்மி, அதுக்கப்புறம் பெருமாளுடைய ஃபோட்டோவும் நல்லா இருக்கு. பிரேம் போட்டு வச்சுக்கலாம் போல் இருக்குல்லங்க, நல்லா இருந்தது. அதனால வந்து டோரில் அழகாக ஒட்டிட்டேன். ஒரு முறை திருப்போரூர் போகும்போது நமக்கு பொரி பேக்கெட்டில் 2 முருகராக வந்தார்ல, அதனால் அந்த ஃபோட்டோவும் ஒட்டி வச்சுட்டேன். இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன கிளிப்பு ஃபோட்டோஸ்லாம் வந்து அவ்வளோ ஞாபகார்த்தங்கள். இது என்னுடைய பூஜை அறை தான் இல்லை, உங்கள் எல்லாருடைய பூஜை அறையிலும் வந்து கண்டிப்பாக இருப்பாங்க. வீடியோ பதிவு எடுத்துக்கிட்டு இருக்கும்போது அம்மா கிட்டேருந்து பூ விழுந்தது. இந்த வீடியோ பதிவு பார்க்குற நம்ம எல்லாருக்கும் தாயார் கொடுக்குற ஆசீர்வாதம் தான் இது. ஏன்னா எவ்வளோ தெய்வங்களை நம்ம தரிசனம் பண்ணுறோன்ற போது அவங்களோட ஆசீர்வாதம் நமக்கு இல்லைன்னா எப்படி? சரி, இதோட வீடியோ முடிஞ்சிருச்சுன்னு நினச்சிடாதீங்க. நம்ம மினி பூஜை ரூம் வந்து பார்க்கலாமா? வாங்க போய் பார்க்கலாம். அதாவது செய்யும் தொழிலே தெய்வம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் செய்கிற தொழிலே வந்து பார்த்திங்கன்னா தெய்வத்தை பற்றி பேசுகிறது தான். அதனால் வந்து அந்த இடம் சொல்லலைன்னா எப்படி? இந்த போர்டில் வந்து என் பையன் ஏதாவது கிறுக்கிட்டு இருப்பான். இப்போ அவன் அதெல்லாம் பண்ணுறதே இல்லை. நான் வந்து இந்த மாதிரி வேலைகளெல்லாம் பார்த்துக்கிட்டு இருப்பேன். இதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். எங்கேயுமே எதனா ஒரு பாசிட்டிவான வேர்ட்ஸ்லாம் வந்து எழுதி வைக்கிறது இதெல்லாம். அதுக்கப்புறம் வந்து சாதாரணமாக நான் ஆரம்பித்தது தான் இந்த யூடியூப் அப்படின்றது. ஆனால் இப்போ வந்து உங்கள் எல்லாருடைய மனசுலேயே கொஞ்சம் இடம் பிடிக்கிற அளவுக்கு நான் இருக்கேன் அப்படின்னா அதற்கு ரொம்ப முக்கியமானது என்னென்னா பாபாவும் முருகரும் தான். இந்த பாபாவுடைய ஃபோட்டோ முருகருமே வந்து மகாதேவி சிஸ்டர் அவங்களுடைய அன்பு பரிசாக கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் நாகசாய் பாபாவுடைய ஃபோட்டோ இது வந்து ஒரு சகோதரி எனக்காக அமைச்சிருந்தாங்க. சாய் பிரார்த்தனை சேனல்லேருந்து ராம்குமார் அண்ணா வந்து அமைச்சிருந்தாங்க பாபாவுடைய ஃபோட்டோ. இவங்க எல்லாருமே வந்து நம்ம இந்த வீடியோ பதிவு எடுக்கிற இடத்துல வந்து அவங்கள அமர்ந்த மாதிரி வந்து அமர்ந்தாங்க. கோபுரம் டிவி ஐயா வந்து சொல்லவே வேணாம், நிறைய அன்பு பரிசு வந்து எனக்காக கொடுத்துருக்காரு. இது எல்லாம் இவங்க எல்லாரையும் நீங்கள் எல்லோரும் வீடியோவில் பார்ப்பீங்க. இப்படி இந்த இடத்துல வந்து அமர்ந்து தான் இந்த ட்ரைபேடில் வச்சு ஃபோன் வந்து வச்சு தான் உங்களுக்கு வந்து வீடியோ எடுத்து நான் போடுவேன். நம்ம வீட்டில் இவ்வளோ சாமி சிலைகள் ஃபோட்டோவும் இருக்கணும் அப்படின்னு எந்த அவசியமும் இல்லைங்க. இருந்தாலும் அவங்கவுங்களுக்கு பிடிச்ச மாதிரி எல்லா சாமியும் வந்து வீட்டில் வைத்து வழிபாடு செய்யணும்னு ஆசைப்படுவோம்ல, அப்படி தான் நானுமே கூட. இது நம்ம சனிக்கிழமை புரட்டாசி சனிக்கிழமை வந்ததுலேயே மூன்றாவது வார சனிக்கிழமை அன்று செய்த பூஜை இது. இது வந்து வைபவ மகாலட்சுமி பூஜை. இப்போ 5 வாரம் வந்து முடிஞ்சிருக்குங்க. இது எல்லாமே பலன் தரக்கூடிய பூஜைகள் தான். நான் செய்கிறது மட்டும் இல்லை, நீங்களும் செய்யணுன்றது தான் என்னுடைய விருப்பமும் கூட.
என்னுடைய பூஜை அறை எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஏதேனும் நிறை குறை இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். எதையாவது விட்டுட்டேனான்னு என்னன்னு எனக்கு தெரியல. சரி, வீடியோ பதிவு கொஞ்சம் லென்த்தாக தான் போயிடுச்சுங்க, சாரி. இவ்வளோ நேரம் முழுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப கோடான கோடி நன்றிகள். எல்லாருக்கும் எல்லா வளங்களும் கடவுள் வந்து நிறைஞ்சு அள்ளி கொடுக்கணும் அப்படின்னு நானும் மனசார வேண்டிக்கிறேன். Thanks for வாட்சிங். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் சத்தியமாவது சரவண பவவே. ஓம் சாய்ராம்.